Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் இன்னைக்கு நாம பார்க்க போற படம் வந்து nandhan. உண்மையா ஒரு புரட்சிகரமான பெயர், அதே மாதிரி ஒரு பக்திமயமான பேரும் கூட. அதாவது நந்தகோபாலன், நந்தகிருஷ்ணன், இதெல்லாம் வந்து கிருஷ்ணனை குறிக்கிற பெயர் தான். இந்த படத்துல நந்தனா யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோவுக்கும் அந்த பேருக்கும் சம்மந்தம் கிடையாதுங்க. ஒரு கேரக்டரு இறந்துடும். அந்த கேரக்டரோட நினைவாக தான் அந்த படத்துல ஏன் இறக்குது அப்படின்னா, அநியாயத்தை தட்டி கேட்டதுனால லாரியை விட்டு தூக்கி இறந்துரும். அந்த கேரக்டரு ஒரு புகார் கொடுக்குற ஒரு கேரக்டரு. அந்த கேரக்டரை திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் அந்த நந்தன்கிற பேர் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஹீரோவுக்கு பேரோ வில்லனுக்கு பேரோ nandhan கிடையாது. ஆனா இந்த படத்தோட கதை காலங்காலமா இந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துல நம்மளை அப்படி போட்டு வஞ்சிக்கிறாங்களே, வச்சு செய்யறாங்களே அப்படின்னு நொந்தவர்களுக்கு ஒரு நந்தவனமா இருக்கக்கூடிய ஒரு கதை. ஆனா அது சில இடங்கள்ல கொஞ்சம் ஓவர் டோஸா போனது கொஞ்சம் வருத்தம் அளிக்குது. ஆனாலும் இந்த படத்துல வந்து இரா சரவணன் அவர் தான் இயக்குனர். இவர் கத்துக்குட்டின்னு ஒரு படம் எடுத்தாரு. அதுலேயே புரட்சிகரமான சில விஷயங்களை சொல்லியிருந்தாரு. அடுத்து உடன்பிறப்புன்னு அண்ணன் தங்கை பாசத்தை வச்சு சசிகுமார் ஜோதிகா நடிக்க ஒரு படம் பண்ணாரு. இவர் வந்து பெரிய அரசியல் புலனாய்வு இதழில் நிருபராக இருந்து சினிமாவுக்கு வந்தவர், இயக்குநர்கள்ட்ட உதவியாளராக இருந்து. ஆனால் கத்துக்குட்டியில இருந்த மெச்சூரிட்டி இந்த படத்துல கொஞ்சம் கம்மியாக தான் எனக்கு தெரிஞ்சுது. ஏன் சென்சார்ல நிறையா சீன்ஸ் போயிடுச்சா என்னங்கிறது எனக்கு புரியாத புதிர். அதே நேரம் இந்த படத்துல கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற ஒண்ணுமே இல்லைங்க. இந்த இன்னைக்கெல்லாம் வந்து ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லப்படுகிற பரம்பரைகள் ஆண்டாண்டு காலமாக ஆண்டுகிட்டு இருக்கிற இடத்துல அந்த ஊர்ல யாரு மிராசோ மிட்டா மிராசோ ஜமீனோ அவங்க தான் வந்து ஊராட்சி தலைவராக பஞ்சாயத்து தலைவராக வருவாங்க. அந்த மாதிரி இருக்கிற தொகுதிகளில் நம்ம அரசாங்கம், அதாவது தேர்தல் கமிஷன் அதை ரிசர்வ் தொகுதியாக மாற்றும் இல்லைங்களா? அப்படி ஒரு தொகுதி புதுக்கோட்டை கந்தர்வக்கோட்டை கிட்ட மாற்றப்பட அதனால பாதிக்கப்படுறாரு இப்படத்துல காலங்காலமா ஊராட்சி தலைவராக இருக்கிற பாலாஜி சக்திவேல். அவர் மட்டும் இல்ல, அவங்க அப்பா GM குமாரும் இந்த மிட்டா மிராசு மிடுக்கோட உள்ளவர். அவர் யூரின் போக முடியாம அந்த பையெல்லாம் பிடிச்சி ஊத்திட்டு இருக்கிற ஒரு வேலையில வேலையாளா இருக்கிறவர், கூலியாளா இருக்கிறவர் சசிகுமார். கூழ் பானைன்னு பேர் அவருக்கு. என்னால ஏத்துக்கவே முடியல. அந்த சசிகுமார் இப்போ முதலாளிக்கு அந்த இடம் இல்லைன்னு சசிகுமாரை நிக்க வைக்கிறாங்க. சசிகுமார் பொறுத்தது போதும் பொங்கி எழு அப்படின்னு அடங்க மறு திமிரு எழுன்னு நம்ம திருமாவளவன் பாணியில கிளம்புனோடனே ஊருக்காரங்க அந்த முக்கியஸ்தர் என்ன பண்றாரு, அதனால இரு சமுதாயம் அந்த ஊர்ல என்ன பாடுபடுது அப்படிங்கிறத வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்லியிருக்கிறதுல இந்த படம் வந்து கவருது. ஆனா ஒரு லெவலுக்கு மேல சில இடங்கள் டாக்குமெண்ட்ரியா தெரியறதையும் கொஞ்சம் இயக்குனர் தவிர்த்திருந்தா இன்னும் சிறப்பா இருந்திருக்கும் இந்த Nandhan படம். இந்த படத்துல வந்து சசிகுமார் இல்லாம சுருதி பெரியசாமி பிக் பாஸ்ல வந்தாங்கன்னு நினைக்கிறேன். அவங்கள வந்து காலனி பண்ணா காட்டுறேன்னு ரொம்ப கருப்பை பூசி விட்டு ஒரு மாதிரி ஆக்கி விட்டுருக்குறாங்க. அப்புறம் சமுத்திரகனி அவர் பிடிஓ ஆஃபீஸராக வராரு. ஒரு கட்டத்தில் சோர்ந்து போகிற சசிகுமாரை துள்ளி எழ வைக்கிறது, அந்த மாதிரி அடக்குமுறைக்கு எதிராக திருப்பி விடுறது, இதெல்லாம் பண்ணுறது சசிகுமார் தான். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே எதுக்கு சாமி வம்புன்னு கிளம்பிடுவார் சசிகுமார். அதன் பிறகு என்ன நடக்குதுங்கிறதா இந்த படத்தோட கதையும் களமும். இந்த படத்துல வந்து அதே பாலாஜி சக்திவேலோட உறவினராக நம்ம பப்ளிக் ஸ்டார் சுதாகர் சர்க்குணம் அறிமுகம் இல்லையா, தஞ்சாவூர்காரர், கரெக்டாக மிட்டா முரசு கரெக்டாக இருக்கிறாரு. அதே மாதிரி இந்த பக்கம் அந்த கட்டரும்பு ஸ்டாலின் அவர் வந்து இந்த பாலாஜி சக்திவேலுக்கு ரைட் ஹேண்டா, இப்படி நிறைய பேர் இருக்காங்க படத்துல. உண்மையாவே nandhan வந்து இந்த மாதிரி இந்த கம்யூனிசம் சித்தாந்தம் இதெல்லாம் பிடித்தவர்களுக்கு நிச்சயமா பிடிக்கும். நம்மள மாதிரி ஆட்களுக்கு இரா சரவணனோட இயக்கத்துல எந்த அளவுக்கு பிடிக்குங்கிறத நீங்க படம் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். இந்த படத்துல வந்து GM Kumar இருக்கிறாரு, இந்த சுருதி பெரியசாமி, இவங்கெல்லாம் நல்லாவே நடிச்சிருக்கிறாங்க. ஆனாலும் படம் ஏதோ இன்னைக்கு உள்ள நியூஸ் சேனல்ஸ் பார்த்த ஒரு ஃபீலிங்கும் அங்கங்கே தருது. அதை நம்ம வந்து கொஞ்சம் இவங்க நினைச்சிருந்தா தவிர்த்திருக்கலாம். இரா சரவணன் தான் எரா என்டர்டைன்மெண்ட்ஸுங்கிற பேனரில் இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாரு. இந்த படத்தை தமிழகம் எங்கும் மிகப்பெரிய நிறுவனமான ட்ரைடன்ட் ஆர்ட்ஸ் ரவீந்திரன் வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அந்த அவருடைய வெளியீடு நமக்கு ஒரு நம்பிக்கையை தருது. ஆனாலும் கத்துக்குட்டி இயக்குனர் கத்துக்குட்டிக்கு அப்புறம் மெச்சூர்டான படங்களா தருவாரு அப்படின்னு எதிர்பார்த்து போன நமக்கு சில இடங்கள் ஏமாற்றத்தை தருது. இன்னமும் எத்தனை நாளைக்கு தான் இந்த ஜாதி கதை. ஆனா அவர் வந்து ஓப்பனிங்கே கார்டு போடுறாரு, இந்த மாதிரி விஷயம் எங்கேயும் நடக்கல தமிழகத்துலன்னு சொல்றவங்கள வாங்க நான் கையை கூப்பிட்டு போய் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டா ரெட்டை டம்ளர் முறையெல்லாம் சொல்லுவாங்க போல் இருக்குது. அதெல்லாம் இன்னைக்கு எந்த அளவுக்கு எடுபடுங்கிறது இந்த படம் ஓடுறதை வச்சுதான் முடிவு செய்ய முடியும். மொத்தத்துல இந்த nandhan படத்துக்கு பத்திரிகையாளர் R.S கார்த்திகேயன் பார்வையில இந்த படத்துக்கு 5.5 10க்கு மதிப்பெண் தந்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.